ஐ.நா பாதுகாப்பு கவுன்சில் தீர்மானம் ஹமாசுக்கு சாதகமா பாதகமா? காசா மீதான போரை நீண்ட காலத்திற்கு இடைநிறுத்த வேண்டும் என ஐ.நா பாதுகாப்பு கவுன்சிலில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. அதே நேரம் இந்த தீர்மானத்தில் ஹமாஸ் பிடியில் உள்ள கைதிகளை விடுவிக்க வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த தீர்மானம் ஹமாசுக்கு சாதகமா அல்லது பாதகமா என்பதை பற்றி இந்த தொகுப்பில் பார்க்கலாம். வெளிப்படையாக இந்த தீர்மானம் ஹமாசுக்கு பெரும் வெற்றியாகவே கருதப்படுகிறது. காரணம், அந்த அமைப்பும் தொடர்ந்து போர் நிறுத்தத்தையே வலியுறுத்தி வந்தது. இந்த தீர்மானத்தை இஸ்ரேல் ஓரளவு நிறைவேற்றினாலே அது ஹமாசுக்கு மேலும் பலம் சேர்க்கும் வகையில் அமையும். இந்த தீர்மானத்தின் மூலம் முதல் கட்டமாக ஹமாசும் ஹிஸ்புல்லாவும் தங்களது தாக்குதல்களை நிறுத்துவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஹமாஸை பொறுத்தவரை நீண்ட கால போருக்கு தேவையான ஏற்பாடுகளை அவர்கள் முன்னரே செய்து வைத்து விட்டதாக கருதப்படுகிறது. அதே நேரம் பொதுமக்கள் கடும் பாதிப்புகளை சந்தித்து வந்தனர். எனவே தற்போது காசா மக்களுக்கு தேவையான அடிப்படை உதவிகள் கிடைக்க தொடங்கினால் அது ஹமாசுக்கு தார்மீக உந்துதலை ஏற்படுத்தும். இஸ்ரேல் இந்த தீர்மானத்தை ஏற்க முடியாது என சவடால் விட்டாலும் அமெரிக்காவின் ஆதரவுடன் நிறைவேற்றப்பட்ட தீர்மானம் என்பதால் தனது எல்லை கடந்த தாக்குதல்களை இனி தொடர முடியாது. தற்போது இஸ்ரேல் படைகள் வடக்கு காசாவின் 30 முதல் 40% இடங்களையே கைப்பற்றியுள்ளனர். அவர்கள் தாக்குதல் நடத்தாமல் அங்கேயே தங்கி இருக்க போகின்றார்களா அல்லது தரைவழி தாக்குதலை தொடர்வார்களா என்ற கேள்வி தற்போது எழுந்துள்ளது. வான்வழி தாக்குதல் நடத்தாமல் தரைவழி தாக்குதலை மட்டும் இஸ்ரேல் நடத்தினால் நிச்சயம் கசக்கி பிழியப்பட்டுவிடும் என்பது எல்லோருக்கும் தெரியும். வான்வழி தாக்குதலை நடத்தி மீண்டும் உயிரிழப்பை ஏற்படுத்தினால் அது ஐ.நா தீர்மானத்தை மீறியதாக ஆகிவிடும். எனவே இடியாப்ப சிக்கலில் மாட்டியுள்ளது இஸ்ரேல். அதே நேரம் ஹமாசுக்கு ஒரு முக்கிய நெருக்கடி என்னவென்றால் கைதிகளை விடுவிக்க கோரி ஐ.நா தீர்மானத்தில் கூறப்பட்டுள்ளது. ஹமாஸை பொறுத்தவரை அக்டோபர் 7ஆம் தேதி தாக்குதல் நடத்தியதற்கு முக்கிய காரணமே இஸ்ரேல் சிறையில் உள்ள பாலஸ்தீனிய பெண்கள், குழந்தைகள், ஆண்களை விடுவிப்பதுதான் என கூறி வருகிறது. எனவே பாலஸ்தீனிய கைதிகளை விடுவிக்காமல் தங்கள் தரப்பில் உள்ள கைதிகளை விடுவிப்பார்களா என்பது சந்தேகம். ஹமாஸ் தனது பிடியில் உள்ள கைதிகளை விடுவித்தால் மட்டுமே போர் நிறுத்தம் என இஸ்ரேல் கூறி வருகிறது. எனவே இந்த போர் முன்பு போல் வேகம் எடுக்காது என்றாலும் பாதிப்புகள் உடனடியாக முடிவுக்கு வராது என்பதே உண்மை. ஹமாஸின் கட்டமைப்புகள் முழுமையாக இன்னும் தகர்க்கப்படவில்லை. அதற்கு முன்பே போர் நிறுத்த தீர்மானம் அமலுக்கு வந்துவிட்டது. எனவே ஹமாஸை முழுமையாக அழிக்கப் போகிறோம் என்ற இஸ்ரேலின் பிரச்சாரம் தொய்வை சந்தித்துள்ளது.